வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நமது astro tamil channel. மீன ராசியில் முழுமையாக பரவியிருக்கும் நட்சத்திரம் இந்த uthirattathi natchathiram. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். அதே போல சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த நால்வரும் 4 பாதங்களில் இணைந்து கர்ம வினையின் பயனை வெளியிட கிரகங்களுக்கு உதவுவார்கள். பண்பாடும் செல்வாக்கும் திறமையும் சுறுசுறுப்பும் இந்த நட்சத்திரத்தின் பிறந்தவிடம் பளிச்சிடும் என்கிறது ஜோதிடம். இந்த நட்சத்திர அன்பர்கள் முதலில் சனி தசையை சந்திப்பார்கள். சனி பகவான் இவர்களுக்கு தொழிலில் நிரந்தரத்தையும் செழிப்பையும் உறுதி செய்வார். அதே போல புத்தியிலும் அந்தரத்திலும் மற்ற கிரகங்களுடன் இணைந்து பல தரப்பட்ட தேவைகளை பூர்த்தி செய்து தொழில்துறையில் ஏற்றம் பெற செய்து வாழ்க்கையின் எல்லையை எட்ட உதவுவார். சொல்வளம், சுவையை சுவைத்து மகிழ்வது, மழலை செல்வங்களுடன் பெருமிதம் அடைவது, எதிரிகளை முறியடிப்பது, கடமைகளை நிறைவேற்றுவதில் ஆர்வமும் இவை அனைத்தும் தென்படும் என்கிறார் வராகமிகிரர். அரசாங்க மரியாதையை ஏற்பதும், எண்ணிக்கையில் அதிகமான மக்கள் செல்வம், கொடை வழங்கும் பாங்கு, தண்ணீர் பயம் இவை அனைத்தும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடன் இருக்கும் என்கிறார் பராசரர். அந்த வகையில் இந்த uthirattathi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் வாழ்வில் திருப்புமுனை எப்போது ஏற்படும் என்று சற்று விரிவாக பார்ப்போம். நீங்க இன்னும் நம்ம astro tamil channel subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கற்றறிந்தவர்களுக்கு நண்பராக இருப்பீர்கள். வெளி உலகுக்காக போலியாக வாழாத யதார்த்தவாதிகள். உங்களில் பெரும்பாலானோர் வேத உபநிடதங்களில் கரை கண்டவராக திகழ்வார்கள். நீதி, நேர்மை, உண்மை இவற்றை விட்டு விலகாதவர்கள். பழமொழி கூறுபவராகவும் தாம்பூலம் தரிப்பவராகவும் இருப்பார்கள். வெளியூர்களுக்கு பயணம் செய்ய விரும்புபவராகவும் அகன்ற மார்பு காதுகளை உடையவராகவும் தான தர்மம் செய்பவராகவும் விளங்குவார்கள். தொலைநோக்கு சிந்தனையால் சாதாரண நிலையிலிருந்து உயர்ந்த நிலை அடைவார்கள். ஆழமாக யோசிப்பதால் அதிகம் பேசாதவர்கள். உங்களுக்குள் எப்போதும் ஒரு தேடல் இருந்து கொண்டே இருக்கும். ஆரம்பத்தில் சனி தசை வருவதால் சிறுவயதில் சளி தொந்தரவு, வயிற்று வலி, சின்னஞ்சிறு விபத்தால் கை கால்களில் காயங்களும் ஏற்படும். 12 வயது வரை பிடிவாதமும் எதிர்மறை பேச்சு இவை இருக்கும். ஆரம்ப கல்வி சுமாராத்தான் இருக்கும். உங்களில் பலர் கூச்ச சுபாவம் உள்ளவராக இருப்பார்கள். விளையாட்டில் ஆரம்பத்தில் ஆர்வம் காட்டுவீர்களே தவிர பின்பு அதன் பக்கமே போக மாட்டீர்கள். சிலர் பெற்றோரை பிரிந்து விடுதியில் தங்கி படிக்க நேரும். மேல்நிலை கல்வி மற்றும் கல்லூரி படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். நட்பு வட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் யாரிடமும் உதவி கேட்க மாட்டீர்கள். வாழ்க்கை துணைவரிடம் அதிக எதிர்பார்ப்பீர்கள். உங்களுக்கு ஆண் வாரிசுகள் அதிகம் இருக்கும்.
பிள்ளைகளை பண்பாடு கலாச்சாரம் மாறாமல் வளர்ப்பீர்கள். சொந்த வாகனம் இருந்தும் சில நேரங்களில் சில இடங்களுக்கு நடந்து செல்வதை பிடிக்கும். அம்மாவின் கை பக்குவத்துக்கு மிகையானது எதுவும் இல்லை என்ற எண்ணம் கொண்டவர்கள் நீங்கள். பொதுவாக சாதுவாக இருக்கும் நீங்கள் கோபம் வந்தால் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வீர்கள். கவிதை, கதை எழுதுவீர்கள். கணித மேதை, சட்ட நிபுணர், நீதிபதி, மனோதத்துவ நிபுணர், பத்திரிகையாளர் என்று உங்களில் பல பேர் இருப்பீர்கள். வானவியல், மருத்துவம், ஜோதிடம், வங்கி ஆகிய துறையிலும் சிறந்து விளங்குவீர்கள். உங்களில் சிலர் நிதி நிறுவனம், கட்டுமான தொழில், கல்வி நிறுவனங்கள், பதிப்பகம் வைத்து நடத்துவார்கள். 27 வயது முதல் முன்னேற தொடங்குவீர்கள். ஆனால் 39 வயதில் இருந்துதான் சகலமும் முழுமையாக கிடைக்கும். யோகமும் பல்வேறு வெற்றிகளும் தேடி வரும். உங்களில் சிலருக்கு 51 வயதிலிருந்து நாடாளும் யோகமும் உண்டு. மரம் செடி கொடி நிறைந்த அமைதியான சூழலில் வீடு அமைந்தால் நல்லது என்று நினைப்பீர்கள். உங்களில் பலரும் மத குருவாகவும் அடிக்கடி அயல்நாடு செல்பவராகவும் இருப்பீர்கள். இரும்பு, சிமெண்ட், தங்க நகை, எலக்ட்ரானிக்ஸ் வகைகளில் பெரும் பணம் சம்பாதிப்பீர்கள். பலர் வயதான காலத்தில் துறவரத்தில் ஈடுபாடு உள்ளவராக இருப்பீர்கள். அடுத்ததாக பாதம் வாரியாக உங்களது பலன்களை பற்றி பார்ப்போம். uthirattathi முதல் பாதத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுடைய நவாம்ச அதிபதி சூரிய பகவான். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் எதிலும் உண்மையை விரும்புவார்கள். தவறு செய்பவர்களை வெறுப்பார்கள். ராஜதந்திரிகளான இவர்கள் சூழ்ச்சிகளை வெல்வார்கள். துடிப்புடன் செயல்படுவார்கள். மனைவி பிள்ளைகளிடம் அன்போடு நடந்து கொள்வார்கள். சட்டம், அரசியல், மருத்துவம், பொறியியல், காவல், தீயணைப்பு, ஆன்மீகம் இது போன்ற துறைகளில் மிளிர்வார்கள். இவர்களுக்கு 39 வயதிலிருந்து சாதிப்பார்கள். அடுத்ததாக நீங்கள் இரண்டாம் பாவத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுடைய நவாம்ச அதிபதி புத பகவான். இந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் பழமையை அதிகம் விரும்புவார்கள். தத்துவம், பழமொழி ஆகியவை உணர்த்தும் உண்மைகளை மற்றவர்களுக்கு உபதேசித்ததோடு இவர்களும் அதன் வழியே நடக்க முயற்சி செய்வார்கள். நிறைய திறமைகள் இருந்தாலும் தருணம் வரும்போதுதான் அவற்றை வெளிப்படுத்துவார்கள். தற்பெருமை பேசுவது இவர்களுக்கு பிடிக்காது. இவர்கள் 32 வயதிலிருந்து சாதிப்பார்கள். அடுத்ததாக நீங்கள் மூன்றாம் மாதத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுடைய நவாம்ச அதிபதி சுக்கிர பகவான். இந்த மூன்றாம் மாதத்தில் பிறந்தவர்கள் எதையும் புதுமையை செய்வார்கள். நுண்ணறிவும் கற்பனை இவர்களுக்கு அதிகம் உண்டு. கடவுள் பக்தி நிறைந்தவர்கள். எந்த செயலை செய்தாலும் முழு ஈடுபாடுடன் செய்வார்கள். மலை, கடல், பசுமை நிறைந்த சோலை ஆகியவற்றில் ரசிப்பார்கள். 27 வயதிலிருந்து இவருடைய வாழ்வில் புதிய திருப்பங்கள் உண்டாகும். நீங்கள் நான்காம் மாதத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுடைய நவாம்ச அதிபதி செவ்வாய் பகவான். அதனால் உங்களுக்கு கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்பது இவர்களுக்கு பொருந்தும். பொது பிரச்சனையை தள்ளி நின்று வேடிக்கை பார்க்க மாட்டார்கள். தன்னாலான இயன்ற முயற்சிகளை செய்து அந்த பிரச்சனைகளை தீர்வும் காண்பார்கள். அதே நேரம் சொந்த பிரச்சனைகளை நினைத்து உணர்ச்சி வசப்படுவார்கள். உங்களுக்கு 27 வயதிலிருந்து வாழ்வில் மாற்றம் வரும். அதாவது முன்னேற்றம் உங்களுக்கு தொடங்கும்.
சரி, அடுத்ததாக இந்த உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் என்னென்ன செய்யலாம் என்று பார்ப்போம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் திருமணம், தாலிக்கு பொன் உருக்குவது, பூ முடித்தல், தெய்வ பிரதிஷ்டை, விதை விதைப்பது, சீமந்தம், புதுமனை புகுதல், தொட்டிலில் குழந்தையை விடுதல், பெயர் சூட்டுதல், சிகை நீக்கி காது குத்துதல், முதன் முதலாக குழந்தைகளுக்கு அன்னம் ஊட்டுதல், வித்தியாரம்பம் செய்தல், வங்கி சேமிப்பு கணக்கு தொடங்குவது, புது வேலைக்கு விண்ணப்பிப்பது, புது வேலையில் சேருவது, வியாபாரம், வாகனம் வாங்குவது, மருந்து உண்ணுவது, களஞ்சியத்தில் தானியம் சேகரிப்பது, கதிர் அறுப்பது, இது போன்ற நிகழ்வை இந்த நட்சத்திர நாளில் தொடங்குவது விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் அனுதினமும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து உத்திரட்டாதி நட்சத்திர தேவதையை மனிதன் நினைத்து தியானித்து வந்தால் உங்கள் அதிர்ஷ்ட யோகங்கள் கைகூடும். ஒரு முறை நீங்கள் குடும்பத்துடன் மருதமலைக்கு சென்று அங்கே கோயில் கொண்டிருக்கும் அருள்மிகு முருகப்பெருமானை வணங்கி வழிபட்டு வாருங்கள். நீங்கள் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். வாய்ப்பு இருந்தால் பிரசித்தி பெற்ற திருச்சேரையின் தலத்துக்கு சென்று சாரநாயகி உடனுரை சாரநாத பெருமாளை வணங்கி வாருங்கள். எதிர்பார்த்த வெற்றிகள் அனைத்தும் கிடைக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் காமதேனு. உங்களுடைய நட்சத்திர தேவதை அகிர்புத்தினியர். அதிர்ஷ்ட மலர் சந்தன புஷ்பம். அதிர்ஷ்ட எழுத்துக்கள் து ஞா சா. அதிர்ஷ்ட எண்கள் 5 6 8. அதிர்ஷ்ட நிறங்கள் நீலம் மற்றும் வெளிர் பச்சை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் மற்றும் சனி. அதிர்ஷ்ட ரத்தினம் பிளாக் ஸ்டார். அதிர்ஷ்ட லோகம் தங்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உடனே லைக் பண்ணுங்க. மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.